ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 8 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40,000 இருக்கும். ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் சேலரி வந்து வேரி ஆகும். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த துறையில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்க போகுதுன்னா, ஸோ பக்தி நூல்கள் பதிப்பிக்கும் பணிகளுக்கும் மூலிகை சுவரோவியங்கள் ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பும் பணிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இந்து சமயத்தை சார்ந்தவங்க வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னென்ன டைப்பில் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, துணை ஆசிரியர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து 45,000 ரூபாய் வந்து வரும். இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் எம்ஏ தமிழோ இதழியல் இல்லைனா தொல்லியல் தேர்ச்சி வந்து நீங்கள் பெற்றிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பதிப்பு அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். வயது வந்து 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் சுவடியல் வல்லுநர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து தொகுப்பூதியமாக 40,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கும் வந்து பாருங்கள் தமிழ் இலக்கியத்தில் வந்து முனைவர் பட்டமும் நீங்கள் ஓலைச்சுவடி பட்டய சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கணினி வல்லுநருக்கு வந்து பாருங்கள் 30,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஓராண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவடியல் பட்டய படிப்பு வந்து நீங்கள் முடித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மற்றும் டிடிபி அண்ட் இன்டிசைன் ஃபோட்டோஷாப் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும், தகுதி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து தொழில்நுட்ப வல்லுநருக்கு வந்து பாருங்கள் 25,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் வந்து கணினி பாடப்பிரிவில் வந்து பாருங்கள் இளம் அறிவியல் வந்து நீங்கள் பட்டம் வந்து பெற்றிருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊடகம் மற்றும் காட்சி தொடர்பியல் ஒரு ஆண்டு வந்து நீங்கள் சுவடியல் பட்டயம் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் தொல்லியல் இந்த போஸ்டிங்க்கு வந்து 40,000 ரூபாய் வந்து சேலரி. இதுக்கு வந்து தொல்லியல் மரபு ஓவியங்கள் புனராய்வு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவியம் பாதுகாப்பு வந்து விதிகளை வந்து நீங்கள் தெரிந்து முனைவர் பட்டம் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மரபு ஓவிய புறநயமுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 35,000 ரூபாய் சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து முதுகலை நுண்கலை பட்டப்படிப்பு வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வரைய உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஆய்வுக்கூட உதவியாளருக்கு வந்து பாருங்கள் 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் 12th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 12th வந்து நீங்கள் சயின்ஸ் வந்து படிச்சிருக்கணும். 60% நீங்கள் மார்க் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர் வந்து எடுக்கிறாங்க. 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா மரபு முறைப்படி உங்களுக்கு ஆய்வக பொருட்களை வந்து சுத்தம் செய்ய அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கணும்னா நீங்களே தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோ. உங்களோட ஃபோட்டோ வந்து ரைட் சைடு பேஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களோட நேம், உங்களோட தந்தை பேர், உங்களோட பிறந்த தேதியிலேருந்து வயது, கல்வி தகுதி இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி நீங்களே அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து இதில் இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அட்ரஸ் சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருக்குன்னா அலுவலக தொடர்புக்கான எண்ணுமே கொடுத்துருக்காங்க, அட்ரஸுமே இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இதுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து கொடுக்கல. உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வுலாம் இருக்காது. டேரெக்டாக நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.